என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான உடலுக்கு நல்ல ஆரோக்கியமும் குளிர்ச்சியும் கொடுக்கக்கூடிய நவதானியத்தில் சிறந்த உயர்வான ஒரு கம்பஞ்சோறு. காலாகாலம் ட்ரெடிஷ்னலாக பழங்காலத்துலேருந்தே இது காலகாலமாக இருக்குது. இன்றைக்கி நாகரிகம் வந்த உடனே இன்றைக்கி ரொம்ப அட்வான்ஸில் இந்த தானிய நவதானியத்திலேருந்து முளை கட்டி இதில் கம்பஞ்சோறு எல்லாமே இப்போ தானியங்களை எடுத்து உணவாக சாப்பிட்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அது பிரகாரம் இப்போ நம்ம கம்பஞ்சோறு பார்க்க போகிறோம். அதுக்கு டைரெக்டாக நேராக சமையலுக்கு போயிடுவோம். என்னென்ன எப்படி எப்படி பண்ணுறதுங்கிறத நாங்கள் சொல்லித்தரேன். பாருங்கள், இது கம்பு. கம்பு நல்லா சுத்தமாக இப்போ ஒரு கல் மண், அப்போ அந்த காலத்தில் கல் மண்ணெல்லாம் வரும். நம்ம தான் ஊற போட்டு அரித்து எல்லாம் பண்ணணும், அப்புறம் காய வைக்கணும், அப்புறம் மிஷினுக்கு போகணும். இப்போ தெளிவாக சுத்தமாக வருது இந்த கம்பு. இதிலேருந்து உடைச்ச நொய்யி, இந்த கம்புலேருந்து உடைச்ச நொய்யி. இது மாவும் அரை சும்மா அப்படி குருணா மாதிரி நொறு நொறுண்டு ரவை பதம், ரவத்துக்கு ரவை என்ன பதம் இருக்கோ அந்த ரவை பதத்துக்கு உடைச்ச குருணா. அதில் நம்ம தண்ணி தெளித்து ஊற வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் தண்ணி சும்மா தெளித்து தண்ணியை அப்படி தெளிக்கணும், தெளிக்கணும், அப்படி பிரட்டி விடணும். தண்ணி தெளித்து பிரட்டி வச்சுருக்கோம். அது இது அளவு தண்ணி வச்சு செய்யக்கூடியது. இந்த ஆளாக்கில் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, எந்த கிளாஸில் நீங்கள் எடுக்கிறீங்களோ ஒன்றுக்கு ரெண்டரை, ஒன்றுக்கு ரெண்டரை. நீங்கள் ஊற வைக்காமல் அந்த மாதிரி தண்ணி தெளிக்காமல் டைரெக்டாக அந்த குருணாவை நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்றுக்கு மூணு. இந்த மாதிரி தண்ணி தெளித்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊற வச்சு தண்ணி தெளித்து புட்டு மாவு மாதிரி ஊற வச்சுருந்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டரை. இந்த ஆளாக்கு எதில் எடுக்கிறீங்களோ அதில் ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி. அதை இப்போ நம்ம செய்ய போகிறோம். வாங்க, ஒரு மண் சட்டி வச்சுருக்கிறோம். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதில் கூட செய்யலாம். குக்கரில் கூட ரெண்டு விசில் வச்சு நீங்கள் செய்யலாம். இது நம்ம முறையாக பதமாக அதுக்கு டைம் கொடுத்து வேக வச்சு நல்லா செய்யணுங்கிறதுக்காக மண் சட்டியில் செய்கிறேன். அதில் சட்டியை காய வச்சுட்டோம். சட்டியில் பாருங்கள், ஒரு ஆளாக்கு, ரெண்டு ஆளாக்கு, ஒரு அரை ஆளாக்கு. ஏண்டா நான் நொய்யை ஒரு அரை மணி நேரம் தண்ணி பிரட்டி ஊற வச்சுருக்கேன், அதனால ரெண்டு ஆளாக்கு ஊற்றுறேன். நீங்கள் நொய்யை டைரெக்டாக அப்படியே டைரெக்டாக போட்டிங்கன்னா ஒன்றுக்கு மூணு ஆளாக்கு. இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் கல் உப்பு இதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தீயை கொஞ்சம் ஹையில் வைக்கிறேன். மூடி போட்டு மூடி வச்சுருவோம்.
நல்லா கொதிக்குது பாருங்கள். இது நொய்யி, நம்ம ஆக்கிறது கம்பஞ்சோறு. இதே நம்ம கம்பம் களியாக இருந்தால் தண்ணியில் இந்த அளவு தண்ணியை வச்சு கரைச்சிட்டு ஒன்றுக்கு மூணு ஊற்றணும். இப்போ நம்ம நொய் குருணா மாதிரி அரைச்சிருக்கோம், கம்பஞ்சோறு. அதனால் கொதிக்கிறதுல நம்ம சாப்பாடு போடுற மாதிரியே இதை போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டுட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது ஒன்றும் அடியெலாம் உடனே பிடிச்சிடாது, கெட்டியானது பின்னாடி தான் பிடிக்கும். மாவு கலந்தீங்கன்னா நம்ம முதல்ல தண்ணியில் கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தூக்கி கிண்டணும், அடுப்பு பற்ற வைக்கணும். அளவு தண்ணி ஊற்றி அடுப்பு மாவை கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அது களி, இது கம்பஞ்சோறு. இப்போ ஒரு அரை மணி நேரம் பாருங்கள். சட்டியில் நம்ம போடும்போது முக்கால் சட்டி இந்த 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 முக்கால் சட்டிக்கு இருந்தது. இப்போ நல்லா சுண்டி வெந்து நல்லா இப்போ கீழே அடி சட்டி கீழே போயிடுச்சு பாருங்கள். விளக்குனா சட்டியில் ஒட்டாமல் விலகி வரும், நல்லா வரும். இதோட தம் போட்டுடலாம். அப்படியே மூடி தீயை சிம்மில் வச்சு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடிடலாம். பாருங்கள், எடுத்தால் இப்படி வடியணும். விட்டு விட்டா விட்டு விட்டா விட்டு விட்டா விழுகணும். பாருங்கள் பாருங்கள் எப்படி விழுகுது பாருங்கள் பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரம் கூலிங் ஆனோடனே நல்லா இறுகிரும். அப்படியே மூட மூடியை போட்டு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம இது மாதிரி கிண்டினதுக்கப்புறம் இந்த பக்குவத்தை நான் காட்டின பாருங்க, கரண்டியில் எடுத்து அந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஆக சிம்மில் தீயை சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம்.
A few moments later.
ஒரு அருமையான கம்பஞ்சோறு பாரம்பரியமிக்க பழமையான முறையில் நம்ம ஈஸியான முறையில் செஞ்சுருக்கோம். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா குருணை குருணையாக போட்ட அதே நம்ம மிக்சியில் ஊற வச்சு தண்ணி தெளித்து ஊற வச்சுட்டு அதை மிக்சியில் பவுடர் மாதிரி நல்லா ஒரு மாதிரி குறை குறைன்னு மிக்சியில் அரைச்சிருந்தா மாவும் குருணையும் சேர்ந்து வரும். இது நம்ம மிக்சியில் கொடுத்து ரவை மாதிரி அரைச்சிட்டதுனால கொஞ்சம் பருபருக்கையாக இருக்கும், நல்லா இருக்கும். மறுநாள் காலையில் நீங்கள் தண்ணி மேலே தண்ணி ஊற்றி வச்சிடணும். நைட்டில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் எடுத்து அதில் மோர் பருப்பு சால்னா சாப்பிட்லாம், மோர் வெங்காயம் கலந்து தயிர் மாதிரி கரைச்சிக்கிட்டு குடிக்கலாம். எல்லாத்துக்கும் பிரமாதமாக இருக்கும், வாசனை அமோகமாக இருக்கும், நல்ல அருமையான ருசியாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்க வேணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.